சங்க காலத்து தொன்மையும், பல்லவர் காலத்து சமய சிறப்பும், சோழர் காலத்து கலை சிறப்பும், சம்புவராயர் காலத்து வரலாற்றுத் தொடர்பும், காடவராயர் காலத்து கல்வெட்டுத் தொடர்பும் கொண்ட மிகவும் புராதனமான திருத்தலம் முன்னூர் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் திருத்தலமாகும். வரலாற்றில் தடம் பதித்த முன்னூறு சங்ககால இலக்கியங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படும் பத்துப்பாட்டில் நான்காவதாக குறிப்பிடப்படுவது சிறுபாணாற்றுப்படை எனும் இலக்கியமாகும். இது ஒய்மா நாட்டை கிடங்கல் எனும் கோட்டையில் இருந்து செங்கோல் தவறாமல் அரசாண்ட மன்னன் நல்லிய கோடனை பாட்டுடை தலைவனாக கொண்டு நல்லூர் நந்தனார் என்பவரால் பாடப்பட்ட இலக்கியமாகும். இந்நூலில் அண்ணல் யானை அருவிதுகள் அவிப்ப நீரடங்கு தெருவின் அவன் சாரையர் மூதூர் என்று பாடப்பெற்ற முதூரில் ஆடவல்லீஸ்வரர் திருக்கோயிலில் தனி சன்னதியாக ஆறு திருமுகங்கள் மற்றும் பன்னிரு திருக்கரங்களுடன் வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியராக மயில் மீது அமர்ந்த அற்புத திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார் முருகபெருமான். நல்லியக்கோடான் மீது எதிரிகள் போர் தொடுத்தபோது இம்முருகபெருமானின் பூஜைக்காக வைக்கப்பட்டிருந்த தாமரை முட்டுக்கள் முருகனின் திருவருளால் வேலாக மாறி எதிரிகளின் சேனை வெள்ளத்தை வதைத்து மீண்டது. இதனால் மன்னன் நல்லியக்கோடான் முன்னூர் முருகபெருமானுக்கு தினசரி வழிபாடுகள் செய்ய கொடைகள் அளித்து வெற்றிவேல் பரமனுக்கு நன்றி செலுத்தியுள்ளார். நல்லியக்கோடான் பெற்ற வெற்றியின் நினைவாக இன்றும் இத்திருத்தலத்தில் செவ்வேல் பரமனுக்கு வேல் பூஜை திருவிழா சித்திரை மாதம் அக்னி நட்சத்திரத்தின் முதல் செவ்வாய்க்கிழமையன்று மிகவும் விமர்சையாக நடைபெறுகிறது. தென் திசை நோக்கும் ஆடவல்லீஸ்வரர். நவக்கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழ்பவர் பிரகஸ்பதி என்று வணங்கப்படும் குரு பகவான். இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கெல்லாம் ஆச்சாரியனாக விளங்கும் குரு பகவான் நான்கு வேதங்களிலும் கரை கண்டவர். சீலத்தினாலும் கடும் தவ வேள்விகளாலும் இவரிடம் உள்ள ஆன்ம ஒளியைக் கண்டு ஈரேழு பதினான்கு உலகத்தவரும் இவரை பணிந்து போற்றி வணங்கினர். முக்காலத்தையும் முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியும் ஞானமும் பெற்றதனால் தனக்கு நிகர் எவருமே இல்லை என்ற கர்வம் குரு பகவானுக்கு சில வினாடிகள் ஏற்பட்டது. தேவர்களேயானாலும் கர்வம் கூடாது என்பது தர்மத்தின் நியதி. இதற்கு மாறாக மனம் மாசுபட்டு குரு பகவான் நடந்து கொண்டதால் தன் தவ வலிமையையும் தெய்வீக ஒளியையும் இழக்கும் நிலை அவருக்கு ஏற்பட்டது. சிறிது நேர கர்வத்தினால் தனக்கு இத்தகைய நிலை ஏற்பட்டதே என்று எண்ணி மனம் வருந்திய தேவகுரு படைப்புக் கடவுளான பிரம்மதேவரை நோக்கி தான் இழந்த பலத்தை மீண்டும் பெற வழி கூறியருளுமாறு வேண்டினார்.
குரு பகவானின் நிலை கண்டு வருந்திய பிரம்மதேவரும் மனமிறங்கி பூவுலகில் முன்னூற்று மங்கலம் என்று பூஜிக்கப்படும் திருத்தலம் சென்று அங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி அன்னை பார்வதி தேவியுடன் ஆனந்த திருநடனம் புரியும் ஆடவல்லீஸ்வரர் பெருமானை குறித்து தவம் இயற்றினால் இழந்த தவ வலிமைகளை மீண்டும் பெறலாம் என உபாயம் கூறியுள்ளனர். பிரம்மதேவனின் ஆலோசனையை ஏற்ற குரு பகவான் ஆடவல்லீஸ்வரர் பெருமானை குறித்து நீண்ட நாட்கள் தவம் இயற்ற அவரது தவ வலிமையால் மனமகிழ்ந்த ஈசன் அன்னை பார்வதி தேவியுடன் தரிசனமளித்து குரு பகவானுக்கு தவ பலத்தையும் ஆன்ம ஒளியையும் மீண்டும் வழங்கி அருள் புரிந்தார். நவக்கிரகங்களில் முழுமையான சுபபலம் பெற்ற குரு பகவான் சர்வேஸ்வரனால் ஆட்கொள்ளப்பட்ட இத்திருத்தலம் அன்றிலிருந்து தென் திருக்கைலாயம் என்றும் பூவுலகின் கைலை என்றும் ஈரேழு பதினான்கு உலகத்தவராலும் பக்தியோடு பூஜிக்கப்பட்டு வருவதாக தலபுராணம் தெரிவிக்கிறது. புராதன காலத்தில் முன்னூற்று மங்கலம் என புகழ்பெற்ற இத்தலம் காலப்போக்கில் மருவி தற்போது முன்னூர் என்று பூஜிக்கப்பட்டு வருகிறது. இத்திருக்கோயிலில் உள்ள மிக பழமையான கல்வெட்டுகளில் இத்தலத்தின் ஈசன் ஆடவல்ல நாயனார், திருமூலத்தானமுடைய மகாதேவர், விஸ்வேஸ்வரர் எனும் திருநாமங்களுடன் மன்னர்களின் காலத்தில் வணங்கப்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. பிறந்தால் முக்தி என்று போற்றப்படும் திருவாரூர் தியாகேசர் திருச்சன்னதி பற்றிய கல்வெட்டு குறிப்புகள் இத்தலத்தின் கல்வெட்டுகளிலும் உள்ளன. இத்திருக்கோயிலில் உள்ள இரண்டு புடைப்பு சிற்ப தொடர்புகள் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை என தொல்லியல் துறையினரால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மிக புராதனமான இத்திருத்தலத்தில் அருள்பாலிக்கும் ஈசன் தென்திசை நோக்கி எழுந்தருளியிருப்பது வேறு எங்கும் எளிதில் காண முடியாத அரிய தரிசனமாகும். ஜாதகத்தில் எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானத்தில் தோஷம் இருப்பவர்களுக்கும் கடும் நோயினால் அவதியுறுபவர்களுக்கும் அளவற்ற இரக்கம் காட்டி அவர்களை காப்பாற்றவே இறைவன் தென்திசை நோக்கி எழுந்தருளியுள்ளதாக இத்தலத்தின் வரலாறு தெரிவிக்கிறது. சனகாதி முனிவர்களுக்கு மௌன யோக நிலையில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி இத்தலத்தில் காட்சி தந்து அருளியுள்ளார் என்று பிரம்மாண்ட புராணம் தெரிவிக்கிறது. தேவகுருவான பிரகஸ்பதிக்கு இழந்த தவ வலிமையை மீண்டும் அளித்து அருள்பாலித்த தலம் என்பதால் இறைவன் தென்புலத்தை நோக்கி இருப்பதாலும் மிகச்சிறந்த குருதோஷ பரிகார தலமாக இத்தலம் விளங்குகிறது. இத்தலத்தில் அரிய திருக்காட்சியாக மேற்கு திசை நோக்கி எழுந்தருளியுள்ள தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகளில் நெய்தீபம் ஏற்றி வழிபட திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் கைகூடுவதாக நம்பிக்கை உள்ளது. காஞ்சி மகாபெரியவர் ஜெகத்குரு சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் திருவலம் சிவானந்த மௌனகுரு சுவாமிகளும் இத்தலத்திற்கு எழுந்தருளி ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் பெருமானையும் அன்னை பிரகன் நாயகியையும் தரிசித்துள்ளனர். இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அன்னை பிரகன் நாயகியின் அருள் ததும்பும் திருமுக தரிசனம் இங்கு வழிபடும் பக்தர்களின் விழிகளில் நீங்காமல் நிலைத்து விடுகிறது.
ஆன்மீக பொக்கிஷமான இத்திருத்தலங்களில் அருள்பாலிக்கும் ஈசன் ஸ்ரீ ஆடவல்லீஸ்வரர் பெருமானையும் அன்னை பிரகன்நாயகியையும் தரிசிக்க குருவருளோடு திருவருளும் பெற்று வாழ்வில் ஏற்றம் பெறலாம். மூன்றாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட முன்னூறாவது சிவன் கோவில் இதுவாகும். அதனால்தான் இந்த ஊரின் பெயரும் முன்னூர் என்று அழைக்கப்படுகிறது. முன்னூருக்கு வந்தால் முன்னேற்றம் உண்டு என்பது பெரியவர்களின் வாக்காக உள்ளது. ஆடவல்லீஸ்வரர் இந்த கோவிலில் தெற்கு திசையை நோக்கி சுயம்பு ரூபமாக லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இதற்கான காரணம் பசு புற்றுகளிலே பால் சுரந்து அந்த புற்றுகளில் இருந்து சிவபெருமான் தோன்றியதாக புராணத்தில் உள்ளது. சோழ மன்னன் குலோத்துங்கன் எம்பெருமானுக்கு அன்பு பணிவிடைகள் செய்து வழிபட்டபோது ஈசன் தில்லையம்பலத்தில் ஆடிய ஆனந்த நடனத்தை காண வேண்டும் என்று பக்தியோடு கேள்வி செய்ததினால் அரசனை மகிழ்விக்க எம்பெருமானே அற்புத காட்சி தந்து தன் தேவியுடன் ஆனந்த நடனமாடியதால் இத்தலத்தின் ஈசனுக்கு ஆடவல்லீஸ்வரர் என்றும் திருநாமம் ஏற்பட்டுள்ளதாக தலவரலாறு தெரிவிக்கிறது. இந்த ஆலயம் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையானது என்பதை பறைசாற்றும் கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. இரண்டாம் குலோத்துங்க சோழனுக்கு பார்வதி சிவனுடன் நடனமாடிய காட்சி கிடைக்கப் பெற்றதை அடுத்து இங்குள்ள சிவனுக்கு ஆடவல்லீஸ்வரர் என பெயர் வந்தது. கிமு ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் இதுவாகும். நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது இந்த கோவிலின் திருப்பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் ஆடவல்லீஸ்வரர், அம்பாள் பிரகன்நாயகி தவிர ஆறு முகங்களுடன் அருளும் சுப்பிரமணிய சுவாமியும் முக்கியமானவர். இந்த ஆலயத்தில் பிரதோஷங்கள், சங்கடஹர சதுர்த்தி, மகா சிவராத்திரி, கிருத்திகை வழிபாடு என பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷ தினங்களில் வெளியூர்களில் இருந்து பக்தர்கள் இங்கு வந்து தரிசனம் செய்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பரிகார தலமாக மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. இத்திருத்தலம் செல்லும் வழி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் இருந்து மரக்காணம் செல்லும் சாலையில் பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலங்குப்பத்தில் இருந்து தெற்கே மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது முன்னூர் திருத்தலம். திண்டிவனத்தில் இருந்து அரசு பேருந்துகள் உள்ளன. ஆலங்குப்பத்தில் இருந்து ஆட்டோ வசதியும் உள்ளது. நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.